அன்பிற்குரியவர்களே, நாம் புதனின் காரகத்துவத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். புதன் தான் வித்தையை செய்யக்கூடிய வித்தைக்கு காரகன், நல்ல அறிவாளி, நல்ல பேச்சாற்றல், புத்திமான், கல்வியில் சிறந்தவனாக திகழ்வதற்கு புதன் நல்லா இருக்கணும். புராண இதிகாச ஞானமெல்லாம் புதன் நல்லா இருந்தால் இயல்பாகவே வந்துவிடும். கலைகளில் நல்ல ஆர்வம், கற்பனை திறன், எழுத்தாற்றல், எழுத்து அழகாக இருக்கும் புதன் நல்லா இருந்தால். இரட்டைத்தன்மை, எதை எடுத்தால் இரட்டைத்தன்மையாக இருத்தல், சரியா? இணைப்பு கிரகமாக இருத்தல், எல்லாத்துக்கும் இணைப்பு பாலமாக தொடர்புகள் இருக்கிறது இவர் தான் நடுவில். விளம்பரங்கள் செய்வதில் புதன் நல்லா இருந்தால் தான் விளம்பரம் நல்லா வரும். குழந்தைகள், சிறுவர்கள், பாலிய வயசில் விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடியதெல்லாம் அந்த சிறுவர்கள் போகிற புதன் ஆதிக்கத்தில் வந்துடுவாங்க. சரி, 30லேருந்து 60 வயசு வரைக்கும் நம்ம சந்திரனை பார்த்தோம் இல்லையா, 30-40 வயசுக்கு மேலே. இங்கே புதனை பாருங்க, குழந்தை பருவத்தில் இருக்கவங்கள அப்புறம் மெச்சூர்டாகாத பருவம் பூரா வந்து புதன் ஆதிக்கம். நண்பர்கள், காதலர்கள், காதலிகள், வியாபாரி, சிறந்த பேச்சாற்றல் உடையவர்கள், தூது செல்வதற்கு இவங்க தான் சரியான ஆள்கள். ஒற்றன், ஒற்றன்னா எதையும் ரகசியமாக பார்த்துக்கன்னு சொல்றது. உடம்பை பொறுத்த வரைக்கும் புருவம், அதாவது பருவ காலங்களில் இந்த புதனுடைய முக்கியத்துவம் நமக்கு பயன்படுது. அதாவது உடல்ல சுருங்கி விரியக்கூடிய எல்லா பகுதியுமே புதனாதிக்கன்னு புரிஞ்சுக்கணும். காரகத்துவத்தை பற்றி உறவுகளில் வந்து தாய்மாமன், இளைய சகோதரிகள், அத்தை, மைத்துனன். உறுப்பை பொறுத்த வரைக்கும் தோல், மூளை, நாக்கு, இணைப்பு பகுதிகள் ஜாயிண்டா இணைக்கிற இடங்கள், அதாவது வளைஞ்சு சுருங்குற எல்லா இடமே புதன் தான். நெற்றி பகுதியெல்லாம் சுருங்கி இல்லையா, அது பார்த்துங்க. பாவகத்தில் தொடர் வந்து 2, 4, 5, 7, 10. 2 என்பது ஆரம்ப கல்வி ஆகிறதுனால சேர்க்கிறோம். 4 என்பது உயர்கல்விக்காக சேர்க்கிறது. 5 வந்து புத்தி கூர்மைக்காக சேர்க்கிறது. 7 வந்து நண்பர்களுக்காக சேர்க்கிறது. 10ஆம் இட தொடர்பு விடுது புதன் வந்து தொழிலுக்கு 10 சம்பந்தப்படுங்கிறதை மட்டும் இங்கே புரிஞ்சுட்டா போதும், சரியா? நோயை பொறுத்த வரைக்கும் தொண்டையில் வரக்கூடிய, என்ன பேச்சாற்றல் இல்லையா, தொண்டையில் வர நோய்கள், நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், தைராய்டு பிரச்சனை, தோல் வியாதி, வாத நோய், திக்குவாய், தலை சுற்றல், தலைவலி. அதாவது புதன் கெட்டு போயிருந்தா இந்த மாதிரியெல்லாம் வரும். இவருடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரம், கமிஷன் ஏஜென்சி, கூட்டு வியாபாரம் இல்லையா, பத்திரிகை துறை, எழுத்தாளர்கள், ஜோதிடர்கள், அஞ்சல் துறை, தகவல் தொடர்பு துறை, கல்வி நிறுவனங்கள், ஆசிரியர்கள், நிதி நிறுவனங்கள் இல்லையா, கணினித்துறை, அச்சுத்தொழில், பங்கு வர்த்தகம், மாந்திரீகம், பைனான்ஸ், வட்டி தொழில், தரகு வியாபாரம், வக்கீல், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், புலனாய்வுத்துறை, அதே மாதிரி இவனுடைய ரத்தின சுருக்கமாக ஜோதிடர் என்ன சொல்றாங்கன்னா, புதனை பொறுத்த வரைக்கும் தாய் மாமன்னு சொல்லுவாங்க, கல்விக்கு காரகன் சொல்லுவாங்க, சுருக்கமாக கல்விக்காரகன் புத்திரக்காரகன் சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல புதன் எந்த பாவகத்தில் இருக்கிறான், எந்த இடத்துல இருக்கிறான், அவன் இருக்கிறதுக்கு ஏற்ப அந்த இடத்தோட குணமும் அந்த ராசி குணம், பாவக குணம், புதன் குணம் மூன்றையும் இணைச்சு அதுக்கு நம்ம வெளிப்படுத்தும் போது பலன் தெளிவாக இருக்கும். எனவே காரகத்துவங்களை திரும்ப திரும்ப படிக்கணும். ஒரு கிரகத்துக்கு எதெல்லாம் காரகத்துவம், குணங்கள் என்ன, பசுமையா எது தெரிஞ்சாலும் புதன் ஆதிக்கம் தான். பச்சை பசேர்னு இருந்தா குழந்தைகள் விளையாட்டுகள் தெரியுதுங்க இல்லையா, அதெல்லாம் புதனுடைய ஆதிக்கம். வெகுளித்தனமாக இருக்கும். எந்த பொருளையும் எளிமையா யார்ட்டையும் வித்து காசாக்கிடுவார். எப்பேர் மண்ணை கொடுத்தா கூட எதையாவது சொல்லி அவர் வித்து காசாக்கிடுவார். அவ்வளவு ஒரு வல்லமை வந்து புதன் நல்லா இருந்தா கிடைக்கும். நல்ல பேச்சு திறன் வசியம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிற வேண்டுமாய் கேட்டுக்க. நன்றி, வணக்கம்.